அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க நாங்கள் இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை நிறைந்ததாகவே காணப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. வெளியூர் வெளி மாநில பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. பயணங்களின் போது சற்று உஷாராக இருக்க பாருங்க. இல்லைனா உடைமைகள் களவு போகவும் நேரிடலாம். அப்படி இல்லைனா அலைச்சலின் காரணமாக உடல் சோர்வு, உடல் அசதியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இறை தலங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தங்களுக்கும் இறையாண்மை மீதும் ஆன்மீகத்தின் மீதும் பார்த்தோம் அப்படின்னா நாட்டம் வந்து ஆர்வம் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் ஓரளவுக்கு சுமாராகத்தான் இருக்கும். சுமாரான பலன்களே கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இருந்தாலும் பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்வது நல்லது கிடையாது. ஏன்னா ஏமாற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்வதை இந்த காலகட்டத்தில் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஏமாற்றங்களை நீங்கள் அதிகமாக சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். இருப்பினும் வரவை விட செலவுகள் அப்படிங்கிறது சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் திட்டமிடலோடும், அதாவது திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. காதல் திருமணம் கைகூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீண் பிரச்சனைகள் தவிர்ப்பதற்கு வேலையில கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து நற்பலன்கள் கிடைக்கிறதுல சிறு காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி திறமையுடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தொழிலில் முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை தீர்க்கமாக ஆலோசித்து அதன் பிறகு முதலீடு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை சேமிப்பாக மாற்ற முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறிது உடல்நல பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அதை சரி செய்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகளும் விலகிடும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தன்னம்பிக்கை மட்டும் குறையாம செயல்படுறதன் மூலமா பல அற்புதமான பலன்களை தங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகுங்க. சொத்துக்கள் வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா மற்றொரு புறம் குடும்பத்துல மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பேச்சிலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும். சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. எவ்வளவு கடினமாக உழைச்சாலும் அதற்குரிய பலனை தங்களால் பெற முடியாது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக கிடையாதுங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியும் வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் புதியதாக வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதனால் அதை நினச்சி கவலையோ இல்லை விரக்தியோ அடைய வேண்டாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். முழு கவனத்துடன் செய்கிறதன் மூலமே நஷ்டம் ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கூட்டாளர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்திலையும் கண்ணும் கருத்துமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுதுங்க. அதே மாதிரி கடன் தொல்லைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே பார்க்கும் பொழுது கொஞ்சம் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் தக்க ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு முடிவையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா கடன்களை அடைக்கிறதுல நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதில் சிறப்பு கவனத்தையும் நீங்கள் செலுத்துவீங்க. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய சிக்கல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பலதரப்பட்ட மாற்றங்கள், அதிரடியான திருப்பங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனுபவங்களை நல்ல பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அது பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தில் பேசக்கூடிய விஷயங்கள்லையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை, குடும்ப ரகசியங்களை எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபரின் தலையீட்டையும் அனுமதிக்க வேண்டாம். நீங்களும் தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு எந்தவித ஆலோசனைகளையும் கூற வேண்டாம். குறுகிய கால லாபத்திற்காக நீண்ட கால நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். யாரையும் நம்பி எந்த திட்டத்திலையும் பணத்தை போடாதீங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பணம் சிக்கிக்கொள்ளும். தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் தங்களுடைய இலக்கில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. குறிப்பாக சொல்லணும்னா எதிரிகள் தங்களை திசை திருப்ப முயற்சி பண்ணலாம். அதனால கொஞ்சம் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை வரலாம். இதனால மன அழுத்தமும் ஏற்படலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வேலையையும் பாதிக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. எதிர்மறை எண்ணங்களை மனதில் இருந்து விலக்கி வைங்க. நீங்க இன்னும் திருமணமாகாதவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய கனவு தேவதை தங்கள் வாழ்க்கையிலையும் வரலாம். காதல் உறவுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவே இருக்கும். காதலருடன் நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரம்பத்தில் நினைத்த வேலைகள் நடக்காததால கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. ஆனாலும் கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா கஷ்டங்கள் நீண்ட காலம் நீடிக்க போறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரமும் வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சில நேரங்களில் தங்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கவும் செய்யும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். வேலையில மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்வீங்க. வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருங்க.
இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உறவுகள் கெட்டு போகலாம். இது காதல் உறவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தங்களுடைய காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று.